அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரல் மாதத்தின் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி நமக்கு தமிழ் வருடத்தின் முதல் நாள் சித்திரை ஒன்று இருக்குதுங்க. மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். அப்படி இருக்கும்போது இது தமிழ் வருடத்தின் முதல் நாள், அதாவது குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவாவசு ஆண்டானது இன்னைக்கு பிறந்திருக்குது. அதுவும் திங்கட்கிழமை நாளில் வந்திருக்குது. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த விசேஷம் பொருந்திய நாளில் குளிக்கும் தண்ணீரில் ஒரு மூணு பொருள் சேர்த்து குளிங்க. ஒருவேளை லேட்டாக வீடியோ பார்த்தீங்கங்கும்போது அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிக்கோங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்முடைய சேனலில் மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கும்போது அந்த மாதம் முழுக்க பண வரவில் எந்த தடைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பணவசிய பரிகாரம் வந்து சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இது வருடத்தின் முதல் நாள், அது கூடவே மாதத்தின் முதல் நாள் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால வருடம் முழுக்க பணமழை பொழிவதற்கு ஒரு அற்புதமான பணவசிய பரிகாரம் வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட காலையில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. அதுவும் அதில் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து சொல்லியிருப்பேன். அந்த நேரத்துக்குள்ளே செய்வதன் மூலமாக இன்னும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அந்த டைமில் உங்களால் வந்து அந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ராகு காலம் யமகண்டம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் எப்போ உங்களுக்கு வசதிப்படுதோ இன்று இரவுக்குள்ளர செஞ்சு பலனடைங்க. அதே போல் இன்றைக்கி கண்ணாடியை பார்த்தும் உள்ளங்கையை பார்த்தும் ஒரு வார்த்தையை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அது வந்து காலையில் கண்டிப்பாக நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை காலையில் செய்ய மிஸ் பண்ணவங்க மறக்காமல் இன்றைய நாள் முடிவதற்குள்ளறையாவது கண்ணாடியை பார்த்து அந்த வார்த்தையை வந்து சொல்லிடுங்க. உங்களுடைய உள்ளங்கையை பார்த்தும் மறக்காமல் அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த சாதாரண வார்த்தைக்கு இவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு நடந்ததுன்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு வந்து அந்த வார்த்தையினுடைய சக்தி வந்து இருக்கும். சொல்லி பயன்படுத்துங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பணவசிய பரிகாரம் தான். என்னடா இவ்வளவு பணவசிய பரிகாரம் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது எல்லாருக்கும் சூழ்நிலை வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சிலதுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும், செய்யறதுக்கான சூழ்நிலை அமையும். ஒரு சிலருக்கு அது போல் வாய்ப்பு வந்து அமையாது, அந்த பொருட்கள் வந்து இருக்காது. அப்படி இருக்கும்போது என்னென்னவெல்லாம் செஞ்சால் பணம் வசியமாகும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடைய முடியும். அதுக்காக தான் வந்து நான் இத்தனை வீடியோக்கள் வந்து போடுறேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. சரி, இப்போது இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். இப்போ நம்மளுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டு ராகு காலம் யமகண்டம் முடிஞ்சதுனால வீடியோ பார்த்த உடனேயுமே கூட அந்த பொருள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இம்மீடியட்டாகவே நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். எந்த தவறும் கிடையாது. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் யாரும் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு செஞ்சு சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரே ஒரு இலை வந்து தேவைப்படுது. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலை தான். இந்த கற்பூரவள்ளி இலை செடி நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுன்னாவே மகாலட்சுமி தாயார் வந்து நித்தியவாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பணவரவு அதிகப்படுத்தி தரக்கூடிய செடின்னு வந்து இந்த கற்பூரவள்ளியை வந்து சொல்லலாம். எப்போதுமே மாதத்தின் முதல் நாள் இந்த கற்பூரவள்ளி இலை பரிகாரங்கிறது நம்மளுடைய சேனலில் ரெகுலராக வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இதுக்கும் நமக்கு அந்த இலை தான் தேவைப்படுது. ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எழுதுவதற்கு ஏதாவது ஒரு பேனா, ஒரு ப்ளூ கலரோ க்ரீன் கலரோ ரெட் கலரோ ஏதாவது ஒரு பேனா வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள், இது எதுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணவரவுக்காக. அப்போ ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கணும். ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் அதை நீங்கள் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பச்சை நிறத்தில் இருக்கும், அற்புதமான மனம் வீசும், அருமையான ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு துளி அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படுது. இவ்வளவு தான். நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் எடுத்து வச்ச இந்த இலையில விநாயக பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நான்கு திசைகள்லேருந்தும் அதிரடியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் எங்கே இருக்குதோ அங்கே செல்வம் வந்து விருத்தியாகும்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து அந்த இலையில நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசில் வந்து நீங்கள் அந்த ரூபாயினுடைய மதிப்பு போட்டிருப்பாங்க பாருங்கள், அதாவது ஒரு ரூபா அஞ்சு ரூபான்ட்டு. அந்த இடத்துல நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்நாள் முழுக்க நமக்கு பணவரவு அதிகரிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்துகிறோம். இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. அடுத்து இதை எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஸ்வஸ்திக் சிம்பிள் வேறு வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, இதுக்கும் மேலே கொஞ்சம் சோம்பு வந்து போட்டுக்கோங்க. அதை பெருஞ்சீரகம்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி ஓம் ரேங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரேங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரேங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள், இல்லைனா ஒரு மூன்று முறையாவது சொல்லுங்கள். அடுத்து இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ரூபாய் நோட்டு வைக்கிற இடத்துல நீங்கள் வைக்கிறது இன்னும் சிறப்பு. இது வந்து அப்படியே இருக்கட்டும், இதை நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு வாரம் கழித்து இந்த கற்பூர வள்ளி இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றங்கள் வந்து தெரியும் அந்த இலையில. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஆனால் சோம்பு வந்து நீங்கள் ஒரே வாரத்தில் மாற்றணுன்ட்டு அவசியம் கிடையாது. அது ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் வரைக்கும் தாராளமாக இருக்கலாம். அதாவது அதனுடைய நறுமணம் போகிற வரைக்குமே நம்மளுடைய பர்ஸில் வந்து தாராளமாக இருக்கலாம். அதே போல் அந்த காசு இருக்குது இல்லையா, அதையும் வந்து நீங்கள் செலவு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா தனியாக ஒரு சின்னதாக ஜிப்லாக் கவர் மாதிரி எடுத்துகிட்டு அதுக்குள்ளார இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த ஒரு ரூபாய், இந்த சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு கூட நீங்கள் அதைய உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பர்லேயாவது நீங்கள் இது போல் மடித்து வந்து வைக்கலாம். இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து பணம் நிரம்பி வழியும். என் பர்ஸில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளோ போட்டாலும் செலவாகுது, வீண் விரைய செலவுகளாக வருது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாளில் இது உங்களுடைய பர்ஸில் வச்சு பாருங்களேன். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் பர்ஸில் வந்து பணம் நிரம்பி வழியும், கை நிறைய சேரும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கற்பூரவள்ளி இலை கூட எடுத்துகிட்டு ரெண்டு மூணு ஒரு ரூபாய் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சோம்பும் எடுத்துக்கிட்டு இதே போல் நீங்களே எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் பசங்க வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பர்ஸில் ஒன்று நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, பீரோவில் ஒன்று, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். இதை நீங்கள் எந்த நாளில் செஞ்சாலுமே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கொடுத்துரும். அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் அவசியம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் காலையில் ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட, அதை செய்யறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்கும். அதனால் அதையும் கூட நீங்கள் பார்த்து செய்கிறதுனா தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.